உங்க வீட்டில் ரெண்டுக்கு மேல் கதவுகள் இருக்கா? அதில் இருக்கும் நன்மை தீமையை பாருங்க. வீடு என்பது எடுத்தவுடன் கட்டிவிடக்கூடிய சிறிய விஷயம் இல்லை. நாள் பார்த்து, நேரம் பார்த்து, அடி அங்குலம் எல்லாம் பார்த்து கட்டப்படும் வீடு வாஸ்து சரியில்லை என்றால் எவ்வளவு குடும்பத்தில் பிரச்சனைகள் நடக்கும் என்பது பல சாஸ்திரங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் வீட்டின் கதவுகளும் இரண்டு, நான்கு, ஆறு ஒற்றைப்படையாக இருந்தாலும் சரி, இரட்டைப்படையாக இருந்தாலும் சரி, அதில் நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. அதில் உங்கள் வீட்டில் எத்தனை கதவுகள், அதன் பலன்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். வீட்டில் இரண்டு கதவுகள் இருந்தால் அதுவே நல்ல அதிர்ஷ்டம் வரும் என்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் வீட்டில் அமைதியும் வளர்ச்சியும் சேர்ந்து வரும். குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் நிலை உருவாகும். வீடு எப்போதும் ஆனந்தமான உணர்ச்சியை கொடுக்கும். இந்த வீட்டில் தெய்வ அருள் எப்போதும் நிறைந்திருக்கும் என்று வாஸ்து நம்பிக்கை. மூன்று கதவுகள் இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது எதிரிகள் அதிகரிக்கும் வாய்ப்பை உருவாக்கும் என்கிறார்கள். சில சமயங்களில் வீட்டுக்குள் சின்ன சின்ன தகராறுகளும் வரலாம். ஆனால் நல்ல மனநிலை, ஒற்றுமை இருந்தால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெரிதாக மாறாது. பிரார்த்தனை, நம்பிக்கை இருந்தால் அந்த வீட்டிலும் அமைதி நிலைக்கும். நான்கு கதவுகள் கொண்ட வீடு அமைதியான வாழ்க்கைக்கு பொருத்தம் என்று சொல்வார்கள். அந்த வீட்டில் குடும்ப பாசம், ஒற்றுமை, உடல் ஆரோக்கியம் எல்லாம் சரியாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் வேலைகளில் தாமதம், சிறிய தடைகள் வரலாம். அதற்கு பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் அதையும் கடக்கலாம். ஐந்து கதவுகள் இருந்தால் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு தலைவலி, சோர்வு, மன அழுத்தம் போன்றவை அதிகரிக்கலாம். ஆனால் ஆன்மீக மனநிலை இருந்தால் இது பெரிய பிரச்சனையாக மாறாது. வாஸ்து சாஸ்திரம் சொல்வது, அந்த வீட்டில் வழிபாடு, தீபம், தியானம் ஆகியவை நடந்தால் அந்த எதிர்மறை ஆற்றல் தணியும் என்று. ஆறு கதவுகள் கொண்ட வீடு அதிர்ஷ்டத்தை சற்றே குறைக்கும் என்கிறது. குடும்பத்தினரிடையே கருத்து வேறுபாடுகள், சிறிய பொருளாதார சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் வீடு சுத்தமாகவும் ஒளிமயமாகவும் வைத்தால் அந்த எதிர்மறை நிலை மாறி நன்மை தரும். வீட்டில் நல்ல ஆற்றல் பரவ வைக்க இயற்கை வெளிச்சம், தாவரங்கள் வழிபாடு எல்லாமே உதவும். ஏழு கதவுகள் இருந்தால் ஆன்மீக ஆற்றல் நிறைந்த வீடாகும். ஆனால் அதே நேரத்தில் சில விஷயங்களில் தாமதம், சிரமம் வரலாம். வேலைகள் முடிவதற்கு நேரம் எடுக்கும். ஆனாலும் வீட்டில் தெய்வ நம்பிக்கை, தியானம், தீபம் ஆகியவை தொடர்ந்திருந்தால் அதிர்ஷ்டம் தானாக திரும்பும். மொத்தத்தில் பார்த்தால் கதவுகளின் எண்ணிக்கை என்பது ஒரு சின்ன விஷயம் போல தோன்றலாம். ஆனால் அதற்குள் ஒரு வாழ்க்கை தத்துவம் இருக்கிறது. வீடு சுத்தமாக, ஒளிமயமாக, மன அமைதியுடன் இருந்தால் கதவுகள் எத்தனை இருந்தாலும் அதிர்ஷ்டம் தானாக வரும். வீடு நம்ம மனநிலையை காட்டும் கண்ணாடிதான். மன அமைதியாக இருந்தால் வீடும் அதே மாதிரி அமைதியாகவே இருக்கும்.